Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியாக பீர்க்கங்காய் கடலைப்பருப்பு கூட்டு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பருப்பை வேக வச்சு, கடலைப்பருப்பை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி பல்லாரி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி தக்காளி நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து குழஞ்சிடக்கூடாது, ஆனால் சாஃப்டாக வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், பருப்பு குழையலை, ஆனால் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வேக வச்சா போதும். இப்போ வந்து நம்ம தா தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நாலு வத்தல் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன பூண்டு வந்து ரெண்டு பல் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை. நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு பீக்கங்காய் எடுத்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க சிம்மில் வச்சு. இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்று சேர வெந்து வரட்டும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. இப்போ இது வந்து வெந்துட்டுருக்கட்டும். அந்த கேப்பில் வந்து நம்ம இதுக்கு இதுக்கு தேவையான தேங்காய் மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் ரெண்டு துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இது ஒரு அஞ்சு நிமிஷமாக வெந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பீர்க்கங்காய் கூட்டு வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.